இந்திய அரசாங்கம் மலையக மக்களுக்காக 10,000 வீட்டு திட்டத்தை 2017ஆம் ஆண்டு அறிவித்திருந்தார்கள். 10,000 வீட்டு திட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு 1500 வீடுகளை தான் கடந்த காலத்திலே கட்டுவதற்கு முயற்சிகள் எடுத்தாலும் கூட அந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்திய அரசாங்கம் வழங்கிய 10,000 வீட்டு திட்டத்தை முதற்கட்டமாக 2056 பயனாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான வீடுகள் பெற தகுதியுடையோர் சான்றிதழை நேற்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரத்திலே இடம்பெற்றது. இதுதான் நேற்று அங்கு கொடுக்கப்பட்ட கடிதம். வீடுகளை பெற தகுதியுடையோருக்கான சான்றிதழை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே மேடையில் நாங்கள் 234 பேருக்கு வீடு கட்டியவர்களுக்கு காணி உரித்துடைய காணி உரிமை பத்திரம், இந்த பத்திரத்தையும் ஜனாதிபதி அவர்கள் கையளித்திருந்தார். இன்று இவ்வாறான மலையக மக்களுக்கு உரிமை சார்ந்த விடயங்கள் நடக்கின்ற போது இன்று இவர்கள் ஒரு அச்சத்திலே ஒரு பயம் கொண்டு நேற்று முதல் கூக்குரல் இடுகின்றார்கள். ஏன் இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை? ஏனென்றால் காலங்காலமாக நாங்கள் வந்தவுடன் அதை செய்து தருகிறோம், இதை செய்து தருகிறோம், அந்த உரிமையை பெற்று தருகிறோம் அப்படி என்று மலையக மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றங்களோடு தான் இவர்கள் அரசியல் செய்து வந்தார்கள். ஜனாதிபதி அவர்கள் பொய் சொல்கிறார் என்று ஒருவர் கூறுகிறார். உங்களுடைய ஆட்சி காலத்திலே மத்திய வங்கி ஊழல் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனசாட்சி எங்கே இருந்தது? அந்நேரத்தில் நீங்கள் யாருடன் ஒன்றாக இருந்தீர்கள்? இந்த நாட்டை வங்குரோந்து அடை செய்கின்ற பொழுது, இந்த நாட்டிலே சொத்துக்கள் சூறையாடுகின்ற பொழுது, இந்த நாட்டினுடைய வளங்கள் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கின்ற பொழுது, இதுக்கெல்லாம் ஒத்தாசையாக ஒன்றாக இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து விட்டு இன்றைக்கு இந்த நாட்டிலே வெடிவிற்காகவும் நாட்டிலே நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக, நாட்டை நல்ல ஒரு வளமான நாடாக மாற்றுவதற்காக எமது ஜனாதிபதி அவர்களும் நாங்கள் எடுக்கும் முயற்சியை குழப்புவதற்காக நீங்கள் இன்று சதித்திட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.